கவியரசு கண்ணதாசன். இயற்பெயர் முத்தையா. ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் சிறுகூடல்பட்டி. பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. காலம் 1927 முதல் 1981 வரை. கண்ணதாசன் புனைப்பெயர் காரைமுத்துப்புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், துப்பாக்கி, ஆரோக்கியசாமி. கண்ணதாசன் சிறப்பு பெயர்கள் கவியரசு, கவி சக்கரவர்த்தி, குழந்தை மனம் கொண்ட கவிஞர். கண்ணதாசன் படைப்புகள்: மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, கவிதாஞ்சலி, பொன்மலை, அம்பிகா, அழகு தரிசனம், பகவத்கீதை விளக்கவுரை, ஸ்ரீ கிருஷ்ண கவசம், அர்த்தமுள்ள இந்து மதம், பாரிமலைக்கொடி, சந்தித்தேன் சிந்தித்தேன், அனார்கலி, தெய்வ தரிசனம், இயேசு காவியம், <clears throat> பேனா நாட்டியம். கண்ணதாசன் நாவல்கள்: சேரமான் காதலி, குமரிக்காண்டம், வேலன்குடி திருவிழா, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம், சிங்காரி பார்த்த சென்னை, ஊமையான் கோட்டை, ராசதண்டனை, சிவகங்கைச் சீமை. தன் வரலாற்று நூட்கள் வனவாசம் வனவாசம். தன் வரலாற்று நூட்கள் வனவாசம் வனவாசம். கண்ணதாசன் நடத்திய இதழ்கள்: தென்றல், கண்ணதாசன், சண்டமாருதம், முல்லை, தென்றல் திரை, கடிதம், திருமகள், திரை ஒளி, மேதாவி. கண்ணதாசன் குறிப்பு: திரைப்படத்துறையில் ஏறத்தாழ 35 ஆண்டுகள் பாடல்கள் எழுதியுள்ளார். இவர் கடைசியாக எழுதிய பாடல் யேசுதாஸ் குரலில் அமைந்த கண்ணே கலைமானே பாடலாகும். சேலம் மாவட்டம் சலகண்டாபுரம் சலங்கை ப. கண்ணன் என்ற நாடக ஆசிரியரின் தாசன் 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராக பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை <clears throat> தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய் மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இவர் தமிழக அரசின் அரசவைக் கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டிருந்தார். தமிழக அரசின் ஆஸ்தான கவிஞராக இருந்தார். சவுந்திரா கைலாசம். தடுமாறு போதையிலும் கவி பாடும் மேதை அவன்.
மேற்கோள்: காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருநாகப் பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு. காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருநாகப் பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு. போற்றுவர் போற்றட்டும் புழுதி வாரித் தூற்றுபவர் தூற்றட்டும் தொடர்ந்து செல்வேன். வீடு வரை உறவு வீதி வரை மனைவி. மலை கூட ஒரு நாள் தேனாகலாம், மணல் கூட சில நாளில் பொன்னாகலாம். ஆனால் அவையாவும் நீயாகுமா அம்மாவென்றழைக்கின்ற சேயாகுமா? மேற்கோள்: காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருநாகப் பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு. போற்றுபவர் போற்றட்டும் புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும் தொடர்ந்து செல்வேன். வீடு வரை மலை கூட. இயற்பெயர் முத்தையா. ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் சிறுகூடல்பட்டி. பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. காலம் 1927 முதல் 1981 வரை. கண்ணதாசன் புனைப்பெயர் காரைமுத்துப்புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், துப்பாக்கி, ஆரோக்கியசாமி. கண்ணதாசன் சிறப்பு பெயர்கள்: கவியரசு, கவி சக்கரவர்த்தி, குழந்தை மனம் கொண்ட கவிஞர். கண்ணதாசன் படைப்புகள்: மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி. தன் வரலாற்று நூட்கள்: வனவாசம் மனவாசம். கண்ணதாசன் நடத்திய இதழ்கள்: தென்றல், கண்ணதாசன், சண்டமாருதம், முல்லை, தென்றல் திரை, கடிதம், திருமகள், திரை ஒளி, மேதாவி.